அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடனடியாக இந்த 4 பொருட்களை வீட்டிலிருந்து எடுத்து போடுங்கள், உடனே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை வந்து நம்ம எடுத்து வெளியே போடணும், எந்தெந்த பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கடன்களை வாங்கி வச்சிருக்கிறோம். ஒரு சிலருக்கு கோடி கணக்கில் இருக்கும், ஒரு சிலருக்கு லட்சக்கணக்கில் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு அவங்கவங்க வசதிக்கு ஏற்ப நம்மளுடைய எமர்ஜென்சியால் நம்மளுடைய சூழ்நிலையால் கடனை வாங்கியிருக்கோம். இப்போ எல்லாராலையுமே வாங்கிய கடனை அவ்வளவு சீக்கிரமாக கொடுக்க முடியுதா? ஏமா வாங்கினா கடன் வாங்கினா கொடுக்க தானே செய்யணும் அப்படிம்பாங்க. ஆனால் நாம் கொடுக்கணும்னு தான் நினப்போம். ஆனால் நம்ம கையில் பணம் இருக்கணுமே. நம்ம கையில் பணம் இருந்தால் மட்டும்தானே நம்ம கடனை வாங்கினதை திருப்பி கொடுக்க முடியும். பணம் இருந்தது அப்படின்னாலே முதல்ல நம்ம ஏன் கடன் வாங்க போகிறோம்? அவங்க வந்து நம்ம வீட்டில் சத்தம் போட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இருந்தும் நம்மளால் அவங்களுடைய கடனை வந்து தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் இருப்போம். இப்போ நம்மளுக்கு ஏன் மேலும் மேலும் கடன், நம்ம எல்லாருமே கடன் வாங்குறோம். ஆனால் ஒரு சிலரால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன்ல இருந்து வெளியே வரணும்னு நினப்பாங்க. ஆனால் முடியவே முடியாது. அவ்வளோ தூரம் அவங்களும் கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்க அந்த அந்த கடன்ல இருந்து வெளியிலேயே வர முடியாத ஒரு சூழ்நிலைகளில் வந்து இருப்பாங்க. இப்பேற்பட்ட கடன் பிரச்சனை உங்களுக்கு மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 4 பொருட்கள் இருக்குதா அப்படின்னு பாருங்க. ஏன்னா இந்த 4 பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலே அது மேலும் மேலும் உங்களுக்கு கடன் பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்க, எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத இரும்பு பொருட்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த காலத்துல இருந்தே இது எங்க தாத்தா யூஸ் பண்ணது, இது எங்களுடைய முன்னோர்கள் யூஸ் பண்ண பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேர்ல அந்த இரும்பு பொருளை துருப்பிடிச்சி நம்ம அப்படியே போட்டு வச்சிருப்போம். இந்த மாதிரி தேவையில்லாத துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் உங்க வீட்டில் இருக்குது அப்படின்னாலே அது வந்து தரித்திர நிலையைத்தான் ஏற்படுத்தும், வறுமையை உண்டு பண்ணும். இதன் மூலமாக உங்களுடைய வருமானம் குறைந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. அப்போ உங்க வீட்டில் இப்போ நம்ம சொல்லியிருப்போம், எங்க தாத்தா எங்க பாட்டி யூஸ் பண்ண கட்லு கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்குது, ஆனால் பரவாயில்ல நாங்கள் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவோம். ஆனால் அந்த உடைந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, துருப்பிடித்த பொருட்களை கூட உங்கள் வீட்டில் நீங்கள் ஞாபகார்த்தமாக வச்சுருக்கோன்ற பேரில் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்காதீங்க. ஒரு பழைய காலத்துல இருந்து ஒரு சைக்கிள் வாங்கியிருப்பாங்க, இது எங்கள் தாத்தா இந்த சைக்கிளில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த சைக்கிளை ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு துருப்பிடிக்காம நல்ல ஒரு கண்டிஷன்ல தான் இருக்குதுங்கிறதுல பிரச்சனையே கிடையாது. அது வந்து ஒரு ஓரமாக ஞாபகார்த்தமாக தானே இருக்குது அப்படின்னு அப்படியே அதில் ஒட்டடை படிஞ்சு துருப்பிடிச்சு அது ஒரு ஓரமாக கிடக்கும். அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து மேலும் மேலும் கடன் பிரச்சனைகளையே அது ஏற்படுத்தும். சரி, இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடைந்த நாற்காலிகள், உடைந்த பீரோ, கட்லு, லைட்டாக கீறல் தாங்க விட்டுருக்கு, இது ஒன்றும் பெருசாக டேமேஜ் ஆகலை அப்படின்னு டைனிங் டேபிளாக இருக்கட்டும், நாற்காலியாக இருக்கட்டும், மேபி பிளாஸ்டிக் சேர் கூட நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன். அந்த கைப்பிடிக்கிட்ட லேசாக தான் கீறல் விழுந்திருக்குது, சும்மா ஒரு பக்கம்தான் உடஞ்சிருக்குது அப்படின்னு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அது மாதிரி உடைந்த பொருட்களை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகளை வந்து அது ஏற்படுத்தும். அந்த மாதிரியான பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா முதல்ல அதை சரி பண்ணி பயன்படுத்துங்க. இப்போ நிறைய பேர் வந்து தேக்கு கட்டெல்லாம் இருக்கும், லைட்டாக ஒரு கால் தான் ஆடிக்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் உடனே சரி செஞ்சு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் உடைந்த பொருளோடு நீங்கள் அப்படியே பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில கொண்டு போய் தான் விடும். கடன் பிரச்சனை அதிகமாகி இருக்கிற நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போய் வீடு பொருள் பொண்ணு எல்லாம் போய் நம்ம நடுத்தெருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் கூட கொண்டு வந்து விடும். அதனால இது உங்க வீட்டில் இருக்குதா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. அப்படி உடைந்த சேர்களோ நாற்காலிகளோ உங்க வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பா பயன்படுத்தாதீங்க. நல்ல நாற்காலிகளையும் உடையாத பொருட்களையுமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவது, இப்போ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே உங்க வீட்டில் போய் பாருங்க. ஏதாவது ஒரு மூலையில நீங்க தலை சீவக்கூடிய அந்த முடி இருக்குது பாத்தீங்களா, அந்த முடி சுருண்டு கிடக்கும், குப்பை வந்து ஒரு மூலையில வந்து சேர்ந்து இருக்கும். இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா மேலும் மேலும் நம்மளுக்கு பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும். அதனால எப்பவுமே உங்க வீட்டினுடைய அந்த கார்னரை வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கோங்க. எங்கேயுமே கீழே முடிகள் சுத்திக்கிட்டு இருக்கிறது, குப்பைகள் இருப்பதை முற்றிலுமாக நீங்க தவிர்த்திடுங்க. இன்னைக்கு சேருது ஒரு குப்பை நீங்க வந்து கூட்டி பறக்கி அள்ளுறீங்க அப்படின்னா உடனடியாக அதை வந்து வெளியே வந்து அப்புறப்படுத்திடுங்க. 2-3 நாளைக்கு குப்பைகளை சேர்த்து வைக்கிறது இது மாதிரியான விஷயங்களை கூட நீங்க தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் எங்கேயுமே இந்த ஒட்டடைகள் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடாது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டடையெல்லாம் அடிச்சிருவாங்க. ஆனால் மூளைகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒட்டடை வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒட்டடைகள் இல்லாமல் வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாகவும் நீங்கள் வச்சிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஓடாத மின்சார பொருட்கள்.
நிறைய பேர் என்ன பண்ணுவோம், டிவி வாங்கியிருப்போம். அந்த பழைய டிவி சும்மா ஒரு தட்டு தட்டுனா ஓடிரும். ஆனால் நம்ம புதுசு வாங்கிட்டோமேன்னு அதை ஒரு டப்பாவில் போட்டு மேலே வச்சிருவீங்க. இந்த மாதிரி பயன்படுத்தாத மின்சார பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. அதே மாதிரி ஓடாத கடிகாரம், நம்ம கை கடிகாரமாக இருந்தாலும் சரி, இல்லை வால் கிளாக்காக இருந்தாலும் சரி, எதுவுமே அது கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை உடனே சரி பண்ணி வச்சிருங்க. ஏன்னா காலமும் நேரமும் நம்மளுக்காக எப்பயுமே நிற்காதுங்க, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த நேரம் காலத்தோட நாம தான் ஓடி இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாகணும் இல்லைங்களா? அப்போ அப்பேற்பட்ட அந்த நேரத்தை காட்டக்கூடிய இந்த கடிகாரத்தை நாம சரி பண்ணாம அது ரிப்பேர் ஆயிடுச்சு. நிறைய பேர் அலாரம் கிளாக் வாங்கியிருப்பாங்க, அதில் பேட்டரி தீர்ந்து போச்சுன்னா அதை அப்படியே மூலையில் போட்டு வச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த கடிகாரம், ஓடாத கடிகாரம், ஓடாத மின் சாதன பொருட்கள், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு சின்னதாக அயன் பாக்ஸ் தாமா இருந்துச்சு, அயன் பாக்ஸ் ரொம்ப என்னன்னு தெரியல, டக்குன்னு அது வேலை செய்யாமல் போயிடுச்சு, நாங்கள் புதுசு வாங்கிட்டோம். புதுசு வாங்குங்க, பிரச்சனையே கிடையாது. அந்த பழைய பொருட்களை உடனே அப்புறப்படுத்திடுங்க. அதை வந்து சேர்த்து வச்சு வீட்டில் அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த ஸ்பீக்கரு நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர்லாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி மின் சாதன பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பயன்படுத்தாமல் அது வந்து ஒரு குப்பையாட்டம் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. இது வந்து என்ன பண்ணும்னா எதிர்மறை எண்ணங்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் உடைந்த பொருட்கள், உடைந்த கடிகாரங்கள், வாட்சு, அதே மாதிரி பேட்டரி தீர்ந்து போச்சுன்னு மின்சார பொருட்கள் ஏதாவது வச்சிருக்கிறீங்கன்னா உடனடியாக அதை அப்புறப்படுத்துங்க. இல்லைன்னா சரி பண்ணி அதை உடனே பயன்படுத்த பாருங்க. இந்த 4 பொருட்கள் உங்க வீட்டில் இருக்குதா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. இருந்தது அப்படின்னா உடனடியாக அப்புறப்படுத்திருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொன்ன வாக்கு. கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக தீர்ந்து முற்றிலுமாக உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்துவிடும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.